வணக்கம் நண்பர்களே. இப்போது இவங்க மருத்துவக் கல்லூரி வேணும், இன்னொரு 4 மருத்துவக் கல்லூரிக்கு இடம் டிஸ்ட்ரிக் ஓப்பன் ஆகி கொடுங்கன்னு இந்த அமைச்சர் கேட்குற. அப்படியே இருக்கிறதே ஒழுங்காக பண்ண துப்பு இல்லை. அண்ணாமலை இது குறித்து என்ன சொல்லியிருக்காருன்னா, 36 அரசு மருத்துவக் கல்லூரியில் 34 அரசு மருத்துவர்களுக்கு பேராசிரியர் வருகை பதிவு போதிய அளவு இருக்குது. காலி பணியாளர்கள் நிரப்பாமல் இருத்தல் உள்ளிட்ட குறைகளை சுட்டிக்காட்டி யார் தேசிய மருத்துவ ஆணையம் விளக்கம் கேட்டிருக்கு. அது 24 மருத்துவக் கல்லூரிகள் விளக்கம் அளிப்பதற்கான காலக்கெடு முடிவடைந்து விட்டது. 10 மருத்துவக் கல்லூரி வரும் வாரத்தில் காலக்கெடு நிறைவடைய உள்ளது. உரிய விளக்கம் அளிக்காதாலும் குறைபாடு நிவர்த்தி செய்யாதாலும் இருப்பதாலும் இந்த அரசு மருத்துவக் கல்லூரி அங்கீகாரம் ரத்தாக வாய்ப்பு இருக்குது. பழனிசாமி 11 மருத்துவ 7.5% கொடுத்தாங்க. இவன் நீட்டை ஒழிப்பேன்னு வந்தானுங்க. நீட்டை ஒழிக்க முடியல, ஒன்றும் ஒழிக்க முடியாது. சரி, சுப்ரீம் கோர்ட் ஒன்று போக மாட்டானுங்க. இது அங்கேயே சுற்றிட்டு இருப்பானுங்க, புடா விட்டுட்டு இருப்பானுங்க. 50 வருஷமாக இதே கதை தான். இதை நம்பி ஓட்டை போட்டுட்டு இருக்கான் கேடுகட்ட மக்கள். அந்த குடிக்கிறதுக்கு வாங்கிட்டு காசை வாங்கிட்டு அற்ப பதர்கள். ஓகே, அப்படியே இருக்குன்னா இருந்துக்கோ உன் தலைமுறைக்கும் அப்படிங்கிறது இதில். அப்புறம் 2023ஆம் ஆண்டு மே மாதம் இதே காரணங்களுக்காக புகழ்பெற்ற ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரி 3 அரசு மருத்துவ அங்கீகாரம் ரத்து செய்யப்பட்ட நிலை ஏற்பட்டது. எப்போ? 2023 ஸ்டாலின் ஆட்சியில் தான். ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரி, ஸ்டாலின் இல்லை, ஸ்டான்லி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் சென்னை. அதுக்கு இந்த மாதிரி பிரச்சனை ஆச்சு அப்படிங்கிற. அப்போது திமுக அரசு தனது தவறிலிருந்து பாடம் கற்கவில்லை. தற்போது 34 மருத்துவக் கல்லூரியில் மாணவர் சேர்க்கை நடக்கவில்லை என்றால் தமிழக மாநில மருத்துவக் கல்வி வாய்ப்பு அடியோடு சேர்ந்து போயிடும். அவர் 11 மருத்துவக் கல்லூரி வாங்கி கொடுத்தார், இன்னும் 4 மருத்துவக் கல்லூரி வேணும், அவன் வாங்கிட்டான் அப்படின்னு. அதுமாதிரி 7.5% வச்சுக்கோங்கன்னு சொல்லி சொன்னாங்க சென்ட்ரல்லேருந்து. ஏன்னா நீட்டெல்லாம் ஒழிக்க முடியாது. இவன் கதை விட்டு வந்தான். இப்போ அதுவும் பண்ண முடியாது, இருக்கிற மருத்துவமனையும் போயிரும் போல தெரியுது இந்த ஆட்சி லட்சணத்தில். அதை தான் இங்கே குறிப்பிடணும். இது எல்லா செய்தியும் வந்துடும். இப்போ தினமும் வீண் விளம்பர நாடகங்கள் நடத்தி கொண்டு முதலமைச்சர் இது குறித்து எந்த கவலையும் இல்லை. தமிழக சுகாதார அமைச்சரோ முதலமைச்சர் குடும்பத்தினரோ யார் சிறந்த பணியாளர் இருப்பது என்று மற்ற அமைச்சரோட போட்டியில் முதல் வரிசையில் ஓடிக்கொண்டிருக்கிறார். உங்கள் விளம்பர ஆசைக்கு தமிழக மருத்துவக் கல்வி கனவை பறிகொடுத்து முடியாது. உடனடியாக தமிழக மருத்துவக் கல்வியில் உள்ள குறைபாடு நிவர்த்தி செய்து தேசிய மருத்துவமனை அனைத்து அங்கீகார தொடர் நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். அப்போ நீ போ ஓடு, அதில் கரெக்ட் பண்ணி கொடு அப்படிங்கிறது. இல்லாட்டி இருக்கிறதும் போயிடும். அவன் 11 கொடுத்தானே 22ஐயும் பிடிங்கினா பிடிக்கும். உன் ஆட்சியில் அதான் முடியும். அவன் மருத்துவக் கல்லூரி வாங்கினார்னா ஏதோ பார்த்து ஏதோ இது மாதிரி இருக்கிறதையும் விட்டுட்டு அந்த 4 வரலைன்னு சொல்லி இந்த இருக்கிறதுலையும் விட்டுட்டு போக வேண்டியதான். அவன் சரியான படி ப்ரொஃபஸர் இல்லை, மருத்துவமனை இப்படிலாம் இருந்தால் என்ன, அது எப்படி இருக்குமோ அப்படி இருந்தால் தான் படிக்க முடியும். அப்போது ஒருவேளை இந்த ப்ரைவேட் கல்லூரியில் வாங்க முடியல, சரி அரசு இதுவும் போனால் போது ப்ரைவேட் சம்பாதி என்ன என்ன இதுன்னு தெரியாது நடவடிக்கை. ப்ரைவேட் கல்லூரியில் இது பண்ணிக்கலாம், இது அந்த மாதிரிலாம் என்ன அண்ணாமலை சொல்லியிருக்காருல்ல, கவர்மெண்ட்டு காட்டிலும் ப்ரைவேட் தான் டிஎம்கே ஆட்சியில் வந்துருந்தாங்க. இப்போ நீட்னால இப்போ சம்பாதிக்க முடியல, ஒருவேளை கவர்மெண்ட் இப்போ இதெல்லாம் காணாமல் போச்சுன்னா ப்ரைவேட் நாடி வந்தான்னா காசு வாங்கலாம் இப்படின்ற ஒரு எண்ணமாக நீட் இருந்தாலும் என்னன்றது யாருக்கு தெரியும். அது இது ஒன்று. அது மாதிரி என்ன வேணாலும் பண்ணுவாங்க ஒருட்டு. அப்புறம் இந்த பொள்ளாச்சி சம்பவம் வந்து 2019க்கு முன்னாடி பழனிசாமி பேரில் நடந்தது. ஒரு 9 பேர் பாலியல் குற்றம். அதுக்கு இப்போது கோயம்புத்தூர் கோர்ட்டு மகிழா கோர்ட்டு ஆர்டர் கொடுத்துட்டாங்க. வாழ்நாள் சிறை தண்டனை ஆயுள் முழுக்க. இது சிபிஐ அப்போவே கொடுத்தாரு பழனிசாமி. அதனால தான் இப்போ வந்திருக்கு. இந்த ஞானசேகர் அந்த சார் எங்கே வெக்கி தலை குணுலாம் சொல்கிறார் ஸ்டாலின், அதுக்கு பதிலடி கொடுத்துட்டார் பழனிசாமி. அப்போ நீ இந்த ஞானசேகர் நிறையா நடக்குது, அதில் முக்கியமாக ஞானசேகர் படிக்கிற கல்லூரியில் போய் எத்தனை பண்ணாலும் அதில் ஒன்று கடைசியாக நடந்ததுக்கு யார் அந்த சார்லாம் கேட்டேன். அதில் எந்த அமைச்சர்கள் இருக்காங்களோ நிறைய இடையில வந்தது குறிப்புகள். ஆச்சா, அது சம்மந்தமாக தான் இப்போ அந்த மருத்துவக் கல்லூரி சம்மந்தமாக பேசணும். இந்த மாதிரி அமைச்சர்கள் படம் எல்லாமே வந்தது. ஆனால் இப்போ யார் சார் அதுக்கு சொல்கிறதுக்கு இல்லை, அது முடிஞ்சு போய் சிபிஐ பார்த்தாச்சு. நீ முடிஞ்ச திராணி தான் சிபிஐ பாலாஜி கேஸ் சிபிஐ வரவிடாமல் பண்ண, இது சிபிஐ கொடுக்க வேண்டியது தானே. அவரே ஒத்துட்ருக்காரு, ஆமாம் டிஎம்கே சம்மந்தப்பட்ட ஆள் தான் அது, ஏடிஎம்கே ஒரு யாரோ ஆளை சம்மந்தப்பட்டிருக்குன்னு சொல்லி குறிப்பிட்றாரு. இது டிஎம்கே அனுதாபின்னே சொல்லியாச்சு இல்லை, பிடிச்சி போட வேண்டியது தானே, அதில் என்ன தயக்கம் ஞானசேகரன்றதில். ஸோ ரெண்டு திராவிடம் ஒன்று தான். அது காலப்போக்கில் போனால் தமிழது விடிவுன்றது கரெக்டு. இப்போது அதுக்கு தான் சொல்லியிருக்காரு, குற்றவாளி தகுந்த தண்டனை பெற்றுத் தந்துள்ள பாதிக்கப்பட்ட சகோதரர்கள் அனைவருக்கும் இந்த தீர்ப்பு ஓரளவு மன ஆறுதல் அளிக்கும் அண்ணாமலை. இந்த வழக்கில் நியாயம் கிடைக்க பாடுபட்ட அனைவரும் நன்றியையும் பாராட்டையும் தெரிவித்துக் கொள்கிறேன். பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறைக்கு எதிரான வழக்குகளில் தாமதமின்றி செயல்படவும், ஆனால் குறிப்பாக அண்ணா பல்கலைக்கழக மாணவி மீதான பாலியல் வன்முறைக்கு விரைவாக நியாயம் கிடைக்கும். தமிழக தகுந்த நடவடிக்கை எடுக்கட்டும். இவங்க கிடைக்காது. ஏன்னா அவர் தான் அனுதாபம் மீட்டார், எங்கே கிடைக்கும்? ஆட்சி போய் வேறு ஆட்சி வந்தால் தான் கிடைக்கும், இல்லைன்னா அது நாளாகும். இப்போ இதே 6 இயர்ஸ் ஆகி போச்சு இந்த கேஸு சிபிஐ கொடுத்து பல விதமாக விசாரிப்பாங்க, எல்லாம் வந்து தான் கொடுத்துருக்காங்க தண்டனை. ஸோ அதுதான். அப்போது ஆட்சி மாற்றத்துலாம் கிடைக்குமா இல்லை அவங்களே பண்ணுறாங்களான்னு தான் போயிருந்தாலும் அதை பொறுத்து தான் பார்க்கணும். ஸோ என்னென்னா இங்கே குற்றமே நடக்காமலே அடுத்தவனை சொல்ல வேண்டியது. அப்புறம் நீ நீட்டை விடுங்க, கவர்மெண்ட் மருத்துவக் கல்லூரியே இந்த லட்சணம் இருந்தால் இருக்கிற மருத்துவக் கல்லூரியும் போயிடுச்சுன்னா எப்படி படிப்பாங்கன்னு கேட்குறது. ஸோ இந்த அவலட்சமாக ஆட்சியை கண்மாடி வச்சாச்சு, பார்க்குறீங்க, பார்ப்போம். நன்றி.